நடிகர் குமரிமுத்து அவர்களை பத்தி நமக்கு தெரியும் இல்லையா? டிசம்பர் 20ஆம் தேதி 1940வது வருஷத்துல தான் பிறந்திருக்காரு. தமிழ் திரைப்பட நடிகர். இவர் வந்து 30 ஆண்டு கால திரையுலக வாழ்க்கையில தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு சொல்லிட்டு நிறைய லாங்குவேஜ்ல 1000க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காரு. பெரும்பாலான நகைச்சுவை திரைப்படங்கள்ல வந்து நகைச்சுவை வேடங்கள்ல தான் அவருடைய நடிப்பையும் வெளிப்படுத்தியிருப்பாரு. இந்த நிலையில அவர் எந்த ஊர்ல பிறந்தாரு அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல காட்டுப்புதூர்ல தமிழ் கிறித்துவ குடும்பத்துல தான் பிறந்திருக்காரு. குமரிமுத்து அவருடைய தொழில் அப்படின்னு பார்த்தா வாழ்க்கையில 3 தலைமுறையா 728 படங்களை நடிச்சிருக்காரு. இவர் வழக்கமா நகைச்சுவை வேடங்களை நடிச்சு வர்த்தக முத்திரை சிரிப்பால அறியப்பட்டிருக்காரு. இவருடைய திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல்ல கட்சியுடைய உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. குமரிமுத்து நடிகர் சங்கத்துடைய உறுப்பினராக இருந்தது மட்டும் இல்லாம நில குத்தகை மற்றும் கட்டடம் இடிப்பு பிரச்சனை கேள்விக்குட்படுத்தப்பட்டப்போ சங்கத்தை பத்தி எதிர்மறையா பேசி குற்றச்சாட்டுகள் பேர்ல நடிகர் சங்கத்திலிருந்து நீக்கப்பட்ட சர்ச்சையிலையும் மாட்டினாரு. இதை தொடர்ந்து குமரிமுத்து அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமா 2016வது வருஷத்துல பிப்ரவரி 29ஆம் தேதி, அதாவது அவருடைய 75வது வயதுல சென்னையில ஒரு மருத்துவமனையில காலமாயிருக்காரு.